திருச்சிற்றம்பலம். நீத்தல் விண்ணப்பம். கடையவனேனை கருணையினால் கலந்தாண்டு கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோள் உடையவனே மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. கொல்லேர் பிளவல கலந்தடங்கொங்கையர் கொவ்வை செவ்வாய் வில்லேன் எனினும் விடுதி கண்டாய் நின் விழுத்தொழும்பின் உள்ளேன் புறம்பல்லேன் உத்தர கோச மங்கைக்கரசே கல்லேன் ஒழியவும் கண்டு கொண்டாண்டது எக்காரணமே. காருறு கண்ணியர் ஐம்புலன் நாற்றங் கரைமரமாய் வேருறு வேனை விடுதி கண்டாய் விளங்கும் திருவார் ஊருறைவாய் மன்னும் உத்தர கோசை மங்கைக்கரசே வாருறு பூண்முலையாள் பங்கை என்னை வளர்ப்பவனே. வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கி இப்பால் மிளிர்கின்ற என்னை விடுதி கண்டாய் வெண்மதி கொழுந்தொன்று ஒளிர்கின்ற நீள்முடி உத்தர கோச மங்கைக்கரசே தெளிகின்ற பொன்னும் மின்னும் அன்ன தோற்ற செழுஞ்சுடரே. செய்கின்ற தீப்பொகு விட்டிலி சென்மொழியாரில் பண்ணால் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் வெறி வாயறுகால் உழுகின்ற பூமுடி உத்தர கோச மங்கைக்கரசே வழி நின்று நின் அருளார் அமுதூட்ட மறுத்தனனே. மறுத்தனன் யான் உன் அருளறி யாமையின் என்மணியே வெறுத்தனை நீ விட்டுடுதி கண்டாய் வினையின் தொகுதி ஒருத்தனை ஆண்டு கொள் உத்தர கோச மங்கைக்கரசே பொறுப்பரன்றே பெரியோர் சிறு நாய்கள் தம் பொய்யினையே. பொய்யவனேனை பொருளென ஆண்டொன்று பொத்தி கொண்ட மெய்யவனே விட்டுடுதி கண்டாய் விடமுண்ட மிடற்று மையவனே மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே செய்யவனே சிவனே சிறியேன் பவம் தீர்ப்பவனே. தீர்க்கின்ற வாரென் பிழையை நின் சீரருள் என் கொல்லென்று வேர்க்கின்ற என்னை விடுதி கண்டாய் விரவார் வெறுவ ஆர்க்கின்ற தார்விடை உத்தர கோச மங்கைக்கரசே ஈர்க்கின்ற அஞ்சொடு அச்சம் வினை என இருதலையே. இருதலை கொல்லியின் உள்ளெரும்பொத்து நினை பிரிந்த விரிதலையேனை விடுதி கண்டாய் வியன் மூவுலகுக்கு ஒரு தலைவா மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே பொறுதலை மூவிலை வேல் வலனேந்தி பொலிபவனே.
பொலிகின்ற நின்தாள் புகுதப் பெற்றாக்கை போக்கப் பெற்று மெலிகின்ற என்னை விடுதி கண்டாய் அளிதேர் விளரி. ஒளி நின்ற பூம்பொழில் உத்தர கோச மங்கைக்கரசே வலி நின்ற திண்சிலையால் எரித்தாய் புறம் மாறுபட்டே. மாறுபட்டஞ்செனை வஞ்சிப்ப யானுன் மணி மலர்த்தாள் வேறுபட்டேனை விடுதி கண்டாய் வினையேன் மனத்தே. ஊறுமட்டே மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே நீறுபட்டே ஒளி காட்டும் பொன்மேனி நெடுந்தகையே. நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யான் ஐம்புலன்கள் கொண்டு விடுந்தகையேனை விடுதி கண்டாய் விரவார் வெருவ. அடுந்தகை வேல் வல்ல உத்தர கோச மங்கைக்கரசே கடுந்தகையேன் உண்ணும் தென்னீர் அமுத பெருங்கடலே. கடலினுள் நாய் நக்கி ஆங்குன் கருணை கடலினுள்ளம் விடலறியேனை விடுதி கண்டாய் விடவில்லடியார் உடலிலமே மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே மடலின் மட்டே மணியே அமுதே என் மது வெல்லமே. வெள்ளத்துள் நாவற்றி ஆங்குன் அருள் பெற்று துன்பத்தினின்றும் வில்லகில்லேனை விடுதி கண்டாய் விரும்பும் அடியார் உள்ளத்துள்ளாய் மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே கள்ளத்துள்ளேற்கு அருளாய் கலியாத கலியெனக்கே. கலிவந்த சிந்தையொடுன் கழல் கண்டும் கலந்தருள வெளிவந்திலேனை விடுதி கண்டாய் மெய் சுடருக்கெல்லாம் ஒளி வந்த பூங்கழல் உத்தர கோச மங்கைக்கரசே எலி வந்த எந்தை பிரான் என்னை ஆளுடை என்னப்பனே. என்னையப்பா அஞ்சல் என்பவரின்றி நின்றெய்த்தலைந்தேன் மின்னையொப்பாய் விட்டுடுதி கண்டாய் உவமைக்கின்மையே. உன்னையொப்பாய் மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே அன்னையொப்பாய் என கத்தனொப்பாய் என் அரும்பொருளே. பொருளே தமியேன் புகலிடமே நின் புகழிகழ்வார் வெருளே என்னை விட்டுடுதி கண்டாய் மெய்மையார் விழுங்கும் அருளே அணிபொழில் உத்தர கோச மங்கைக்கரசே இருளே வெளியே இகபரமாகி இருந்தவனே. இருந்தென்னை ஆண்டு கொள் விற்று கொள் ஒற்றிவை எண்ணினல்லால் விருந்தினனேனை விடுதி கண்டாய் மிக்க நஞ்சமுதா அருந்தினனே மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே மருந்தினனே பிறவி பிணிபட்டு மடங்கினர்க்கே. மடங்க என் வல்வினையை காட்டை நின் மண்ணருள் தீ கொழுவும் விடங்க என்றென்னை விடுதி கண்டாய் என் பிறவியை.
வேரொடும் களைந்து ஆண்டுகொள் உத்தர கோச மங்கைக்கரசே கொடுங்கரி குன்றுரி தஞ்சுவித்தாய் வஞ்சிக் கொம்பினையே. கொம்பரிலாக் கொடிபோல் அமைந்தனன் கோமளமே வெம்புகின்றேனை விடுதி கண்டாய் விண்ணர் நண்ணுகிலா உம்பருளாய் மன்னும் உத்தர கோச மங்கைக்கரசே அம்பரமே நிலனே அனல் காலொடப் பானவனே. ஆனவெம் போரில் குறுந்தார் எனப் புலனால் அலைப்புண்டு ஏனை எந்தாய் விட்டுடுதி கண்டாய் வினையேன் மனத்து. தேனையும் பாலையும் பாலையும் கன்னலையும் அமுதத்தையும் ஒத்து ஊனையும் என்பினையும் உருக்கா நின்ற உண்மையனே. உண்மையனே திரு நீற்றை உத்தூளித் தொளிமிளிரும் வெண்மையனே விட்டுடுதி கண்டாய் மெய் அடியவர்கட்கு அண்மையனே என்றும் சேயாய் பிறர்க்கரிதற்கரிதாம் பெண்மையனே தொன்மை ஆண்மையனே அளி பெற்றியனே. பெற்றது கொண்டு பிழையே பெருக்கிச் சுருக்கும் அன்பின் வெற்றடி யேனை விடுதி கண்டாய் விடிலோ கெடுவேன் மற்றடியேன் தன்னைத் தாங்குந ரில்லையென் வாழ்முதலே உற்றடியேன் மிகத் தேறி நின்றேன் எனக்குள்ளவனே. உள்ளவனே நிற்க இல்லெனச் செய்யும் மையல் துழனி வெள்ளன லேனை விடுதி கண்டாய் வியன் மாதடக்கை பொல்லனல் வேழத் துரியாய் புலனின் கண் போதலொட்டா மெல்லெனவே மொய்க்கும் நெய்க்குடம் தன்னை எறும்பெனவே. எறும்பிடை நாங்கூழ் எனப் புலனால் அரிப்புண் டலந்த வெறுந் தமியேனை விடுதி கண்டாய் வெய்ய கூற்றொடுங்க உறுங்கழி போதவையே உணர்வுற்றார் உம்பரும்பர் பெரும்பதமே அடியார் பெயராத பெருமையனே. பெருநீ ரறசிறு மீன் துவண்டாங்கு நினைபிரிந்து வெறுநீர்மையனை விடுதி கண்டாய் வியன் கங்கை பொங்கி வருநீர் மடுவுள் மலைசிறு தோணி வடுவின் வெள்ளை குறுநீர் மதி பொதியும் சடைவானக் கொழுமணியே. கொழுமணி யேர்நகை யார்கொங்கை குன்றிடை சென்று குன்றி விழுமடி யேனை விடுதி கண்டாய் மெய் முழுது கம்பித்து அழுமடி யாரிடை ஆர்த்துவைத் தாட்கொண்டு அருளி என்னைக் கழுமணியே இன்னும் காட்டு கண்டாய் நின் புலன்கழலே. புலன்கள் திகைப்பிக்க யானும் திகைத்திங்கோர் பொய்ந்நெறிக்கே விளங்குகின்றேனை விடுதி கண்டாய் விண்ணும் மண்ணுமெல்லாம் கலங்க முந்நீர் நஞ்சமுது செய்தாய் கருணாகரனே துலங்குகின்றேன் அடியேன் உடையாய் என் தொழுகுலமே. குலங்களைந்தாய் களைந்தாய் என்னைக் குற்றம் கொற்ற சிலையாம் விலங்கல் எந்தாய் விட்டுடுதி கண்டாய் பொன்னின் மின்னு கொன்றை அலங்கலந் தாமரை மேனியப்பா ஒப்பிலாதவனே மலங்கள் ஐந்தால் சுழல்வண் தயிரில் பொரு மத்துறவே. மத்துறு தண்தயிரில் புலன்தீ கதுவ கலங்கி வித்துறு வேனை விடுதி கண்டாய் வெண் தலைமிளைச்சி கொத்துறு போது மிளைந்து குடர்நெடு மாலை சுற்றி தத்துறு நீருடு நாரஞ் செந்தாந்தனி சச்சையனே. சச்சையனே மிக்க தண்புனல் விண்கால் நிலம் நெருப்பாம் விச்சையனே விட்டுடுதி கண்டாய் வெளியாய்க் கரியாய் பச்சையனே செய்ய மேனியனே உண்பட அரவ கச்சையனே கடந்தாய் தடந்தாள அடற்கரியே. அடற்கரி போல் ஐம் புலன்களுக் கஞ்சி அழிந்த என்னை விடற்கரியாய் விட்டுடுதி கண்டாய் விழு தொண்டர்கல்லால் தொடற்கரியாய் சுடர் மாமணியே சுடு தீ சுழல கடற்கரிதாய் எழு நஞ்சமுதாக்கும் கரை கண்டனே. கண்டது செய்து கருணை மட்டு பருகிக் களித்து மிண்டுகின்றேனை விடுதி கண்டாய் நின் விரை மலர்த்தாள். பண்டு தந்தாற்போல் பணித்து பணி செய்யக் கூவித்தென்னை கொண்டு எந்தாய் கலையாய் கலையாய குதுகுதுப்பே. குதுகுதுப்பின்றி நின்று என் குறிப்பே செய்து நின் குறிப்பில் விதுவிதுப்பேனை விடுதி கண்டாய் விரைவார்ந்து இனி மதுமது போன்றென்னை வாழைப் பழத்தின் மணங்கனிவித்து எதிர்வது எப்போது பயில்வி கயிலைப் பரம்பரனே. பரம்பரனே நின் பழ அடியாருமெ டும் என் படிறு விரும்பரனே விட்டுடுதி கண்டாய் மென் முயற்கரையின் அரும்பர நேர் வைத்து அணிந்தாய் பிறவி ஐவாய் அரவம் பொரும்பெருமான் வினையேன் மனம் அஞ்சிப் பொதும்புறவே. பொதும்புறு தீப்போல் புகைந்தெரிப்ப புலன்தீ கதுவ வெறும்புறு வேனை விடுதி கண்டாய் விரையார் நறவம். ததும்பும் மந்தாரத்தில் தாரம் பயின்று மந்தம் முரல் வண்டு அதும்பும் கொழுந்தேன் அவிர்சடை வானத் தடலரைசே. அரைசே அறியாச் சிறியேன் பிழைக்கு அஞ்சல் எண்ணினல்லால் விரைசேர் முடியாய் விடுதி கண்டாய் வெண் நகைக் கருங்கண் திரைசேர் மடந்தை மணந்த திற்பொன் பதப்புயங்கா வரைசேர்ந் தடந்தென்ன வல்வினை தான்வந்து அடர்வனவே. அடர்புனலால் நின் பிறிதஞ்சி அஞ்சொல் நல்லா ரவர்தம் விடர்விட லேனை விடுதி கண்டாய் விரிந்தே எரியும் சுடரணையாய் சுடுகாட்டரசே தொழும்பர்க்கமுதே தொடர்வரியாய் தமியேன் தனி நீக்கும் தனித்துணையே. தனித்துணை நீ நிற்க யான் தருகி தலையால் நடந்த வினைத்துணை யேனை விடுதி கண்டாய் வினையேனுடைய.
மனத்துணையே எந்தன் வாழ்முதலே எனக்கெய்ப்பில் வைப்பே தினைத்துணை யேனும் பொறேன் துயர்கை என் தின்வலையே. வலைத்தலை மானென நோக்கியர் நோக்கின் வலையில்பட்டு மிளைத்தலைந் தேனை விடுதி கண்டாய் வெண் மதியின் ஒற்றைக் கலைத்தலையாய் கருணாகரனே கயிலாயம் என்னும் மலைத்தலைவா மலையாள் மணவாள என் வாழ்முதலே. முதலை செவ்வாய்ச்சியர் வேட்கை வெந்நீரில் கடிப்ப மூழ்கி விதலை செய்வேனை விடுதி கண்டாய் விடக் கூன்மிடைந்த சிதலை செய்காயம் பொறேன் சிவனே முறையோ முறையோ திதலை செய்பூண்முலை மங்கை பங்கா என் சிவகதியே. கதியடி யேற்குன் கழல்தந்து அருளவும் ஊன் கழியா விதியடி யேனை விடுதி கண்டாய் வெண் தலைமுழையில் பதியுடை வாலற பார்த்திரை வைத்துச் சுருங்க அஞ்சி மதிநெடு நீரில் குளித்தொலிக்கும் சடை மன்னவனே. மன்னவனே ஒன்று மாறறியா சிறியேன் மகிழ்ச்சி மின்னவனே விட்டுடுதி கண்டாய் மிக்க வேத மெய்ந்நூல் சொன்னவனே சொல் கழிந்தவனே கழியா தொழும்பர் முன்னவனே பின்னும் மானவனே இம் முழுதையுமே. முழுதையில் வேற்கண்ணியர் எனும் மூரி தழல் முழுகும் விழுதனையேனை விடுதி கண்டாய் நின் வெறி மலர்த்தாள் தொழுது செல்வாணர் தொழும்பரில் கூட்டிடு சோத்தெம்பிரான் பழுது செய்வேனை விடேன் உடையாய் உன்னைப் பாடுவனே. பாடிற்றிலேன் பணியேன் மணி நீ ஒளி தாய்க்குப் பச்சூண் வீடிற்றிலேனை விடுதி கண்டாய் வியந்தார் கலறி தேடிற்றிலேன் சிவன் எவ்விடத்தான் எவர் கண்டனர் என்று ஓடிற்றிலேன் கிடந்துள் ளுருகேன் நின்று உழைத்தனனே. உழைதரு நோக்கியர் கொங்கை பலா பழத்து ஈயின் ஒப்பாய் விழைதரு வேனை விடுதி கண்டாய் விடின் வேலை நஞ்சூண் மழைதரு கண்டன் குணமிலி மானிடன் தேய்மதியன் பழைதரு மாபரன் என்றென் றறைவன் பழிப்பினையே. பழிப்பில் நின் பாதப் பழந்தொழும் எய்தி விழப்பழித்து விழித்திருந் தேனை விடுதி கண்டாய் வெண் மணிப்பணிலம் கொழித்து மந்தாரம் மந்தாகினி நுந்தும் பந்தப் பெருமை தமிழ்ச்சிறை நீரில் பிறைக்கலம் சேர்தரு தாரவனே. தாரகை போலும் தலைத்தலை மாலை தழலற பூண் வீரையன் தன்னை விடுதி கண்டாய் விடில் என்னை மிக்கார் ஆரடி யான் எண்ணின் உத்தர கோச மங்கைக் கரசின் சீரடியார் அடியான் என்று நின்னைச் சிரிப்பிப்பனே.
சிரிப்பிப்பன் சீரும் பிழைப்பை தொழும்பயம் ஈசற்கென்று விரிப்பிப்பன் என்னை விடுதி கண்டாய் விடின் வெங்கரியின் உரிப்பிச்சன் தோளிடை பிச்சனஞ் சூன்பிச்சன் ஊர் சுடுகாட்டு எரிப்பிச்சன் என்னையும் ஆளுடை பிச்சன் என்று ஏசுவனே. ஏசினும் யானுன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து பேசரு வேனை விடுதி கண்டாய் செம் பவள வெற்பின் தேசுடையாய் என்னை ஆளுடையாய் சிற்றுயிர்க்கிரங்கி காய்ச்சின ஆலம் உண்டாய் அமுதுண்ண கடையவனே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் மங்களநாயகி அம்மை உடனமர் அருள்மிகு மங்களநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.